சௌரிராஜ பெருமாள் கோவில்ல அங்க முனியோதரன் பொங்கல் அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க அர்த்த ஜாமத்துல. அது என்ன முனியோதரன் அப்படின்னாக்கா, அந்த பேரில் அங்க ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சுவாமிக்கு பொங்கல் சாதிப்பார். அது எப்படின்னு கேட்டாக்கா, 5 பங்கு பயத்தம்பருப்புக்கு 3 பங்கு நெய் விட்டு அப்படி ஒரு பொங்கல் பண்ணி சுவாமிக்கு பண்ணிட்டு இருந்தார். நாட்டுல பஞ்சம் வந்தது. அரசன் சொன்னா, அனாவசியமா கோவில்கள்ல எந்த ஒரு ஆடம்பரமான பிரசாதமும் பண்ணக்கூடாது, மக்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொன்ன பொழுது இவருக்கு என்ன வேலைன்னு கேட்டா, அந்த கப்பங்கட்டுற ரூபாயெல்லாம் வசூலிச்சு ராஜாட்ட கொடுக்கணும். இவர் கையில கப்பங்கட்டின ரூபா பார்த்த உடனேவே அந்த பயத்தம்பருப்பை வாங்கி நெய்ய இது பண்ணி எடுத்துட்டு வந்து பொங்கல் பண்ணி சுவாமிக்கு இது பண்ணிட்டு, நீ எங்களெல்லாம் காப்பாத்த மாட்டியா சுவாமி, அதுக்காக இந்த ராஜா இப்படியெல்லாம் பண்ணலாமா, நீ உனிதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முனியோதரன் அந்த பொங்கலை வச்சான். கையும் களவுமா எல்லாரும் வந்து பிடிச்சு, ஐயா அரசே, உங்களுடைய கப்ப பணத்தில் இவர் பொங்கல் செய்து விட்டார்னு இவரை ஜெயில அடைச்சாச்சு. ஜெயில அடைச்சு அவர் சொன்னார், ராமதாசர் அடைச்சாப்புலதான் பக்தர்களுக்கு இதெல்லாம் உண்டே. அவர் சொன்னாராம், நான் வந்து உள்ளன்போட தானே பண்ணினேன், அதனால இந்த தண்டனை நீ தான் ஏத்துக்கணும்னுட்டாராம் சுவாமிய. அடுத்த நாள் காலம்பரை போய் அர்ச்சகர்லாம் கோவிலை திறந்து பார்த்தா பெருமாள் உடம்பு பூரா பொங்கலா இருந்துதான். அவர், நான் ஆசைப்பட்டு அத்தனை பொங்கலையும் நான் என் மேல தடவின்னு இருக்கேன், என் மேல பூசின்னு இருக்கேன், அவனை போய் ஏன் திட்டுற அப்படிங்கிறப்பல அப்ப அரசன் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானாம். இப்ப இதனால நமக்கு என்ன, இதுல இந்த கதையில நான் என்னங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, இறைவனுக்கு செய்ய வரும்பொழுது ஒரு அழுகின 2 வாழைப்பழத்தை வாங்கிட்டு போகாதீங்க, வாடின துணூண்டு பூவை கொண்டு போய் கொடுக்காதீங்க. இஷ்டம் இருந்தால் மனம் நிறைந்து நீங்கள் சாப்பிடுவதை விட இன்னும் நல்லதா பழத்தை வாங்கி கொண்டு போய் சுவாமி கிட்ட கொடுங்கோ.